ஹாய், நான் இந்த Garnier Bright cream வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன மாதிரி ரிசல்ட் வந்து எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லுவோம்னு சொல்லித்தான் இந்த வீடியோ. இந்த க்ரீம் வந்து நான் ஒரு 2-3 மந்த்ஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணின உடனே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உண்மையிலே நல்ல இன்ஸ்டண்ட்டாகவே வந்து நல்ல பிரைட் லுக் கொண்டு வந்து கிடைக்கிது. அதே மாதிரி ஸ்கின் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அதை வந்து நாங்கள் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தாலே பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு லுக் இருக்கும், ஒரு பொலிஷ், ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ளீன் லுக் ஒன்று இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணி பார்த்ததில் எனக்கு அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. என் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கம்பினேஷன் ஸ்கின். எனக்கு இந்த மாதிரி தான் வந்து லுக் வந்து கிடச்சிச்சு. சில நேரம் ட்ரை ஸ்கின், ஆயில் ஸ்கின் ஆட்களுக்கு கொஞ்சம் நான் சொல்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்களோட ஸ்கின் டைப் பொறுத்து வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் யூஸ் பண்ணி பார்த்ததில் உங்களுக்கு வித்தியாசம் விளங்கிக்கலாம். எனக்கு வந்து என் ஸ்கின்னுக்கு நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்ததில் இந்த மாதிரி ரிசல்ட் தான் வந்து எனக்கு வந்து கிடைச்சிச்சு. அதே மாதிரி எந்த ஒரு பிம்பிள்ஸோ எந்த ஒரு இதுவுமே வர இல்லை. இருக்கிற டார்க் ஸ்பாட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிச்சு. 3 மந்த்ஸ் வந்து யூஸ் பண்ணினதில் ஸ்டார்ட்டில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஒரு டார்க் மாதிரி ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் இருந்ததுகள் வந்து குறைஞ்சிருக்கு. நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸ்கின்னும் வந்து நல்ல பாலிஷ் லுக் வந்து இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணதில் பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லாவே வந்து ஸ்கின் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு, லைட்டாக ஆகிக்குது. அதுக்குன்னு சொல்லிட்டு பெருசாக வெள்ளையாகிற மாதிரி ஒயிட் ஸ்கின் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. இருந்ததை விட ஸ்கின் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் இல்லாமல் ஆகி நல்ல ஒரு கிளியர் ஸ்கின் ஆகி, அதே மாதிரி வந்துட்டு இருந்ததை விட ஒரு நல்ல ஒரு பிரைட்டாக ஒரு ஒயிட் லுக் கொண்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு இது தான் வந்து கிடச்சிருக்குது. இந்த க்ரீமுக்கு முன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நான் வந்து சந்தனா லேப்ப அந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணேன். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நான் வந்து ஒரு க்ரீமே வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுறது இல்லை, கொஞ்சம் மாற்றி மாற்றி நான் வந்து யூஸ் பண்ணி பார்க்குறது. அது ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டுன்றதால அதை நான் யூஸ் பண்ணி பார்ப்பேன்னு சொல்லி அதை கொஞ்ச நாள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருந்தேன். அதோட ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். அதில் இது வந்துட்டு அது யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் வந்துட்டு இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். நல்ல ரிசல்ட் வந்து இருந்துச்சு. தொடர்ந்தே வந்து அந்த இந்த மாதிரியான ப்ராடக்ட் யூஸ் பண்ணாமல் இடையிடையில கொஞ்சம் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைப்பேன். அதில் வந்துட்டு அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஏன்னா அந்த க்ரீமை பற்றியும் வந்துட்டு கேட்குறது, அந்த க்ரீமும் நல்லமான்னு சொல்லி வந்து நிறைய கமெண்ட் செக்ஷனில் வரும். அதோட வந்துட்டு அது யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லக்கொள்ள ஒரு அதில் வந்து என்ன மாதிரி இதுன்னு சொல்லிட்டு நல்லா சொல்ல இயலும். அதில் வந்து என்ன வந்து ரிசல்ட் வந்து இருந்துச்சுன்ட்டு அதோட தான் வந்துட்டு அதை யூஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ வந்து நான் போடுவேன். இப்போ வந்துட்டு இந்த க்ரீம் வந்துட்டு பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான ரிசல்ட் வந்து இருக்குது. நல்ல க்ரீம், பயமில்லாமல் வந்து யூஸ் பண்ணலும். பிம்பிள்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து பிம்பிள்ஸ், மார்க்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ் வந்து குறையிறதுக்கு வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வந்து ரொம்பவும் வந்து நல்லா இருக்குது. ஆயில் ஸ்கின் ஆக்களுக்கு இது நல்லா சூட் ஆகும், ஆயில் கண்ட்ரோல் ஆகும். அதோட வந்து நிறைய ஆயில் பிசு பிசுன்னு இல்லாமல் ஒரு பிரைட்டாக இருக்கிறதுக்கு வந்துட்டு இந்த க்ரீம் வந்து ஹெல்ப்பாக இருக்கும்.
முகத்தில்.
நிறைய வந்து ஆயில் ஸ்கின் ஆக்களுக்கு வந்து டக்குண்டு ஒரு க்ரீம் வந்து சூட் ஆகுறது வந்து கஷ்டம். இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லாவே வந்து ஆயில் ஸ்கின் ஆக்களுக்கு வந்து சூட் ஆகும். வேறு வந்துட்டு இதில் சொல்கிறதுக்கு நல்லா தொடர்ந்து பயமில்லாமல் கூட யூஸ் பண்ணலாம். மற்றது வந்து இன்ஸ்டன்ட் லுக் வேணும்னு சொல்லி நினைக்கிறேன்னு சொன்னால் மேக்கப்புக்கு முன்னுக்கு ஒரு க்ரீம் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ண இயலும். இந்த க்ரீமை பற்றி வேறு என்ன சரி தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.